கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இந்த அக்னி கண்களுக்கு அந்த பரிசுத்த தேவனை உபவாசித்து ஆராதிக்க வந்த உங்களை என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்களை காணதுக்கு தேவன் எனக்கு கிருபை பண்ணிவிட்டார். புரியுதா? அவர்களுக்கு தேவனை தொழுது கொள்கிற ஜனங்களுக்கு ஒரு உபத்திரவத்தை ஏற்படுத்தின ஆமான் என்னும் துஷ்டனை தேசத்தின் ஜனங்கள் மத்தியிலே இருந்து விலக்குவதற்காக மொர்தெகாய் ஒரு உபவாச நாளை நியமித்தார். புரியுதா உங்களுக்கு? யார் உபவாச நாளை நியமித்தார்? உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிற மொர்தெகாய். இந்த மொர்தெகாய் யார் என்றால் யூதர், ஒரே தேவனை மட்டுமே ஆராதிக்கிறவர், ஒரே தேவனுக்கு முன்பாக மட்டுமே தலைகளை தாழ்த்துகிறவர். அந்த ஒரே தேவனை மட்டுமே ஜனங்கள் மத்தியிலே பிரஸ்தாபப்படுத்துகிற ஒரு தெய்வ மனிதன். அந்த மனிதனுக்கு விரோதமாக ஒரு துன்மார்க்கன் ஏறெடுத்த வேளையிலே அவங்களுடைய வளர்ப்பு மகள் எஸ்தர் ராஜாத்தி, அந்த ராஜாத்தி இடத்திலே இதோ நமக்கு விரோதமாக ஒரு நிந்தனை வந்துவிட்டது, நமக்கு நேராக ஒரு உபத்திரவம் வந்துவிட்டது, என் மகளே நீயும் உன் உடன் இருக்கிற உன் சொந்தங்களும் உடன் இருந்து உனக்கு பணிவிடை செய்கிற அனைவரும் உபவாச நாளை நியமிங்கள். ஆமென். இதில் யார் உபவாச நாளை நியமித்தது யார் என்றால் உங்களுக்கு ஏற்படுத்தி உங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த மொர்தெகாய். மொர்தெகாய் அவர் மட்டும்தான் அதுல உபவாச நாளில் இருந்தார். ஆனால் மற்றபடி இருந்தது எல்லாம் நீங்க தான். புரியுதா? எஸ்தர் சரித்திரத்தை அது படிக்க படிக்க நான் திரும்ப திரும்ப படிப்பேன். அவ்வளவு இனிமையான ஒரு சரித்திரம். அதை உங்கள் மத்தியிலே எஸ்தர் சரித்திரத்தை உங்கள் மத்தியிலே ஒரு சிறிது நேரமே உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எஸ்தர் எடுத்துக்கிடுங்க. எஸ்தர் 8வது அதிகாரத்தில் எஸ்தர் ராஜாத்தி மொர்தெகாய் வைத்த ஒரு விண்ணப்பத்தை பாருங்க. என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும்? இதுதான் உபவாச நாளுடைய காரியம். இந்த ஜனம் அழித்து விட வேண்டும் என்று இந்த தேசத்திலே ஒரு பொல்லாங்கனாகிய ஆமான் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். அதிலே இருந்து விடுதலை பெற்றுக் கொள்வதற்காக என் குலத்துக்கு ஏற்படுகின்ற இந்த அழிவை, இந்த நிந்தனை நான் எப்படி சகிக்கக்கூடும்? புரியுதா உங்களுக்கு? அதுக்குத்தான் இப்ப இந்த நியமித்த உபவாச நாளை நியமித்திருக்கிறோம். மற்றபடியா நமக்கு உடை இருக்கு, உணவு இருக்கு, சகல காரியம் இருக்கு. இப்போ இந்த தேசத்தின் மேல் ஆமான் என்னும் ஒரு பொல்லாங்கன் நமக்கு விரோதமாக பல தீவினைகளை யோசித்து அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறான். அந்த வேளையிலே இதோ என் குலத்துக்கும் என் ஜனத்துக்கும் விரோதமாக ஏறெடுக்கின்ற அவனை அழிப்பதற்கு உபவாசன நாளை நியமிப்போம் என்று மொர்தெகாய் உங்களுக்காக இதோ பலிபீடத்திலே நின்று பரிதவிக்கிற மொர்தெகாய், என் ஜனம் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக பரிதவிக்கிற மொர்தெகாய் உபவாச நாளை நியமித்திருக்கிறார். இந்த உபவாச நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம், இந்த நிந்தை மாற வேண்டுமானால், இந்த நிந்தை நம்மை விட்டு கடந்து செல்ல வேண்டுமானால், நமக்கு விரோதமாக ஏறெடுக்கின்ற அந்த பொல்லாங்கனாகிய ஆமான் தலை நசுக்கப்பட வேண்டுமானால், நாம் உபவாசனத்தில் கர்த்தருக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக கரங்களை உயர்த்தி வேண்டுதல் விண்ணப்பம் ஏறெடுக்கின்ற வேளையிலே நம் தேவன் மொர்தெகாயினுடைய மகளாகிய ராஜாத்தி மேன்மைப்படுத்தினார். உயர்ந்த ஸ்தானத்தில் அவங்களை நிறுத்தினார். ஆமென். உங்களையும் கொண்டு வைப்பார்னா மேன்மையான ஸ்தானத்தில் வைத்திருப்பார். உபவாசித்து தேவனுக்கு முன்பாக தலைகளை தாழ்த்தும் போது எங்களுக்கு வந்திருக்கின்ற இந்த பொல்லாங்கனுடைய நிந்தை விலகுவதற்கு உமக்கு முன்பாக நாங்கள் உபவாச நாளை நியமித்திருக்கிறோம்.
மொர்தெகாயை எங்கள் சீரியல் எங்கள் தகப்பன் உபவாச நாளை நியமிக்க எங்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். அதன்படி உமக்கு முன்பாக நாங்கள் தரிகர காத்திருக்கிறோம் என்று ஒப்பு கொடுக்கிற வேளையிலே அந்த ஆமான் முடிவு என்னாச்சு தெரியுமா? எஸ்தர் ராஜாத்தினுடைய அந்த புஸ்தகத்தில் அந்த சரித்திரத்தை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யூத ஜனங்கள் விரோதமாக ஏறெடுத்து அவன் அந்த ஜனங்களை அந்த மொர்தெகாயை ஒரு மரத்தை நாட்டி அந்த மரத்தை தூக்கி அவனை கொலை செய்ய வேண்டும் என்று நியமித்தான். ஆனால் உபவாச நாளை மொர்தெகாய் நியமித்தார். மொர்தெகாயினுடைய ஜனங்களும் உபவாச நாளை நியமித்தார்கள். அவன் எந்த மரத்தை நாட்டினானோ அந்த மரத்திலே அவனை ராஜா தூக்கி போட்டார். ஆமென். இதுல எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. இப்போ நமக்கு நம்ம தேசத்துக்கு ஒரு பெரிய பொல்லாங்கன் ஆமான் வடிவத்திலே நம்மளை எந்த நேரத்திலே நம்மளை சூழ்ந்து கொள்ளலாம் என்று கங்கணம் கட்டி இதோ பட்டுகிற ஓநாய் போல் மாத்திரை கடந்து வந்திருக்கிறான். என் சொந்தமே, என் சொந்தமே, சொந்தமே, என் சொந்தமே, நீ எங்கே போகிறாய்? நீ எங்கே போகிறாய்? சொந்தமே, என் சொந்தமே, நீ எங்கே போகிறாய்? நீ எங்கே போகிறாய்? என் தெய்வமே, என் ராஜனே, எங்கள் உபத்திரம் வேதனை வந்துவிட்டபடியால் இதோ உமக்கு முன்பாக நாங்கள் உபவாச நாளை நியமித்திருக்கிறோம். நீ எங்கே போகிறாய் என்று என்னை அழைத்த தெய்வமே, உமக்கு முன்பாக இதோ நாங்கள் தரிகரை தாழ்த்தியிருக்கிறோம் என்ற நீர் மாற்றி இந்த ஜனங்கள் மத்தியிலே, எங்களுக்கு எதிராக இருந்த ஜனங்கள் மத்தியில் உம்முடைய ஜனங்களை நீர் மேன்மைப்படுத்தினதை அவர்களுக்கு முன்பாக எங்களை சாட்சியாக எனக்கு உதவி பண்ணும். இதோ தேவனை தொழுது கொண்ட ஜனங்கள், தேவனுக்கு முன்பாக முழங்காலிலே முடங்கிட்ட ஜனங்களுக்கு அவர்கள் தேவன் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று எங்களை அவர்களுக்கு முன்பாக சாட்சியாக மாற்றும் தகப்பனே. நாங்கள் இதோ உம்முடைய அழைப்புக்கு முன்பாக வந்து நிற்கிறோம். ஏதோ உபவாசி நாங்கள் இருக்கிறோம்.
நிந்தை மாற்றும் என்று நீங்கள் அவருக்கு முன்பாக நிற்க முடியுமானால், தேவன் நம்மை நிந்தையிலே மாற்றி நமக்கு எதிராக எடுத்த அந்த துன்மார்க்கனை, அவன் எடுத்தது துன்மார்க்க பட்டயத்தை எடுத்தனும் அதே பட்டயத்திலே அவன் தலையை எடுத்து அவனை நம்மிடத்தை மாற்றுவார். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்து வழிநடத்தி இந்த இக்கட்டிலிருந்து மாற்றி ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆமென்.